இந்த வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம். உண்மையில் இந்த சிந்துபாத்தி மாயனத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள், இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம். இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். நன்றி. உண்மையை சொல்ல போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது. இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம், சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துறோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கணும்?
தொடர்பாக நீதிமன்றத்தில் நீங்க முறையிட்டு இந்த அச்சுறுத்தல் நீதிமன்றத்தில்
யார்
நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கணும்?
அது பற்றி ஏனைய விடயங்களை முறைப்பாட்டாளர் உங்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துவார்.
இந்த இடத்துல சர்வதேச அமைப்புகள், சர்வதேச சமூகத்தின் கண்காணிப்பு இதில் இருக்க வேணும் என்ற சம்பந்தமாக முறைப்பாளர்கள் சார்ந்து நீங்கள் கோரிக்கை வச்சிருக்கீங்க.
நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல, முற்று முழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து இயம்பி இருக்கின்றோம்.
செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு 13ஆம் நாள் அகழ்வு பணி காலை 7:30 மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. 13வது நாள் முடிவில் மொத்தமாக 56 மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 50 முழுமையான மனித எலும்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாள் ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சுமுதவ் அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும், சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. அடையாளப்படுத்தப்பட்ட 3 எண்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபட்டிருக்குது. நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும் அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசத்திலே.
அடையாளம் காணப்பட்டது.
4 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது. எலும்பு தொகுதி குவியல் என்றது சொல்றது வந்து குழப்பமான நிலையில கலந்து போடப்பட்ட பகுதியை தான் எலும்பு தொகுதி குவியல் என்று சொல்றது. அதை நீங்க தனி மனித எலும்பு எச்சங்களாக இலக்கத்துல கொண்டு வர இயலாது. அதாலதான் அது எலும்பு குவியல் தொகுதிகள் என்று சொல்லி என்றது சொன்னது. மனித எலும்பு ஆய்வுகளை வந்து ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த பகுதிகளுக்குரிய எலும்பு என்னன்றதை வந்து தெளிவாக தெரிவிச்சு கூறக்கூடியதா இருக்கும். இல்லாட்டி அதை சொல்ல இயலாது.
நேற்று இனங்காணப்பட்ட பொருட்கள் ஏதாவது எடுக்கப்பட்டது?
இனங்காணப்பட்ட பொருட்கள் என்று சொல்லி இல்ல, ஏற்கனவே ஒரு மனித எலும்போட சேர்ந்த துணிகள் மற்றது சப்பாத்து போன்ற பொருட்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு வச்சிருக்குது. அதை இன்னும் அகழ்ந்தெடுக்கல, நிலத்திலிருந்து பிரித்தெடுக்கல. அநேகமா இன்றைக்கு பிரித்தெடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நாளைக்கு உங்களுக்கு அது தொடர்பான மேலதிக தகவலை தரக்கூடியதா இருக்கு.
இப்ப 50க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில இதென்ன பரிசோதனைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும்? தனித்தனியா இது யாருடையதுக்கு எப்படி அது அந்த பரிசோதனைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும்? அது சொல்லக்கூடியதா?
மனித எலும்பு ஆய்வு என்றது தொடர்பான விஷயத்துல எனக்கு உங்களுக்கு கருத்து சொல்ல இயலாது. என்னென்றா அது தொடர்பான நிபுணர் மாத்திரமே அது தொடர்பாக உங்களுக்கு கருத்து சொல்லலாம். சட்ட ரீதியான நடவடிக்கைகள்ல அல்லது எடுக்கிற எலும்புகள் மற்றது மாதிரிகள் அல்லது ஏனைய எச்சங்களினுடைய கட்டுக்காவல் தொடர்பான விஷயம் எனக்கு அது தொடர்பாக கருத்து சொல்ல முடியும்.